kanyakumari மாவட்டத்தில் நடந்த உண்மை சம்பவம் சமூக நீதிக்கு ஒரு குத்து. இந்த நாட்டில் ஒரு ஏழை பட்டதாரி இளைஞன் வேலை இல்லாமலோ தவறுதலாக ஒரு குற்றச் செயல் செய்தாலோ உடனடியாக கைது, வழக்கு, காவல், நீதிமன்றம் என அவன் வாழ்க்கையே கேள்விக்குறியாகும். ஆனால் போலீசாக இருந்தவன், சட்டத்தை தெரிந்து கொண்டவனாக இருந்தவன் மோசடியால் வாழ்ந்தால் அவனை யாரும் கை வைக்கலையா? இது உருவகமல்ல, உண்மை. இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் நேர்ந்த ஆர். Krishna dhas என்பவர் சம்பவம். மோசடி வாழ்க்கைக்கு வெளியே வந்த ஒரு முன்னாள் போலீசாரின் பயணக்கதை. 2012ஆம் ஆண்டு தமிழ்நாடு போலீசில் சேர்ந்த ஆர். Krishna dhas அதிகாரப்பூர்வமான வேலையை விட்டுவிட்டு சம்பளம் குறைவு, மோசடிதான் லாபம் என முடிவெடுத்தார். 2014இல் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதும் நான் இன்னும் போலீசில்தான் இருக்கேன் என்ற பொய்யான முகமூடி. அடுத்ததாக அவர் வாழ்க்கை என்பது மக்களை ஏமாற்றும் ஒரு பெரிய நாடகமாக மாறியது. போலீஸ் யூனிபாரமும் அடையாள அட்டையும் வைத்து தன் ஊர் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களில் உள்ள ஏழை இளைஞர்களிடம் நான் வேலை வாங்கித் தருறேன் என்று கூறி வேலை வாய்ப்பு என பணம் பறித்தார். தீபாவளி சீட்டு, தாய்க்கு சிகிச்சை, நண்பனின் குழந்தைக்கு ஆபரேஷன், வீடு கட்ட பணம், திருமணம் செய்வதாக கூறி பெண்களிடம் நகை பணம் பறிப்பு, பெண்களிடம் நகை அடகு வைத்து தருவதாக கூறி ஏமாற்றுதல், கார் வாங்குறேன், ஷோரூமுக்கு சென்று சிறிதளவு பணம் கொடுத்துவிட்டு காருடன் தலைமறைவாகுதல், இவை அனைத்தும் அவன் நாடகத்தில் இடம்பெற்ற நிகரற்ற சீன்கள். வங்கியில் லோன் அப்ளை பண்ணியிருக்கிறேன், இன்னும் 2 மாதத்தில் வந்துரும் என்று பொய்களை அடுக்கி பலரிடமிருந்து பணம் பறித்து மோசடியில் முழுக்க மூழ்கியிருக்கிறார். மக்கள் சத்தம் எழுப்பினார்கள். இரணியல் காவல் நிலையத்தில் புகார், மாவட்ட கண்காணிப்பாளரிடம் புகார், முதலமைச்சர் தனிப்பிரிவு, சைபர் கிரைம், தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகளுக்கும் புகார்கள். ஆனால் ஒரு வழக்கும் பதிவு செய்யவில்லை, ஒரு நடவடிக்கையும் இல்லை. அவன் இன்னும் சுதந்திரமாக சுற்றி கொண்டு இருக்கிறான். ஏன்? அவனுக்கு யாரோ உயர் அதிகாரி பாதுகாப்பு இருக்கிறதா? போலீசே சட்டத்தை பயப்பட வேண்டியவர்கள் என்றால் அதனையே பயன்படுத்தி ஏமாற்றுகிறவர்களுக்கு சட்டம் போகிறதா? இங்கே நம் சமூகத்தின் மீது கேள்விகள். சட்டம் எல்லோருக்கும் சமமா? காவல்துறையா மக்களை காப்பாற்றுறது அல்லது குற்றவாளிகளை பாதுகாப்பதா? ஏன் நம்மூர் மக்களின் குரலை அதிகாரிகள் கேட்க மறுக்கிறார்கள்? இது ஒரு சம்பவமா? இல்லை, இது ஒரு சமூகத்தை அலற வைக்கும் அறிவிப்பு. இனி ஒருவனும் ஏமாறக்கூடாது. உங்களால் முடிந்த அளவுக்கு இந்த தகவலை ஷேர் பண்ணுங்க.